ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை சட்னி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து நான் வந்து பிரண்டை சட்னி அரைச்சிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம பிரண்டை சட்னி எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம வந்து சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரண்டை சட்னி தான். பசியை தூண்டும் இந்த பிரண்டை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா பிரண்டை சட்னி செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து பிரண்டை வந்து உரித்து வச்சுருக்குறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உரித்து வச்சுக்கணும். இந்த நார் இருக்கும் நாலு பக்கம், அந்த நார் எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம அரைக்கும் போது நார் நாராக இருக்கும். அதுக்கோசரம் நம்ம இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல் எடுத்து வச்சுருக்கிறேன். காரத்துக்கு வந்து வரமிளகாய் வந்து மக்கிற தன்மை இருக்கும். அதுக்கொசரம் வந்து நம்ம அந்த காரம் வந்து நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு வச்சோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து நான் காரத்துக்கு வந்து இவ்வளோ மிளகா எடுத்துருக்கிறேன். ஒரு ஆறு ஆறு மிளகா எடுத்துருக்கிறேன். தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன துண்டு. அப்புறம் வந்து கருகாப்பில், கொத்தமல்லி தழை, அப்புறம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாம் வந்து நம்ம வணக்கணும். அது இதை வணக்கி எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இந்த பிரண்டையை வந்து நல்லா வணக்கி எடுக்கணும் சோறை. இல்லைன்னா பிப்பு எடுக்கும். நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தா வாயெல்லாம் பிப்பு எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டு இது வந்து பிப்பு எடுக்குதுன்னு வந்து விட்டுறாதீங்க. குழந்தைகளுக்கு வந்து இதை நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், பசி ஆகும். அப்புறம் வந்து இந்த மூல நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து இது நல்லா இதாகும். அஜீரண கோளாறுகள் இருந்தாலும் அதையும் போக்கி கொடுக்கும். இதை வந்து நம்ம வந்து இப்போ நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான வந்து ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த பிரண்டையை போட்டு நல்லா வணக்கி எடுக்கணும். அது வணக்கி எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த வெங்காயம் மற்ற இதெல்லாம் போட்டு வணக்கலாம். வந்து ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இந்த பிரண்டையை வந்து இதில் போட்டு விட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து கலர் வந்து ஒரு பழுப்பு நிறத்தில் மாறும். அந்த அளவுக்கு நம்ம நல்லாவே வணக்கலாம். நல்லா ஒரு கோல்டு கலர் அது வரையில் அது கலர் மாறி கொடுக்கும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வணக்கி எடுத்துட்டோம்னா வந்து வாயில் நம்ம சாப்பிடையில வந்து பிப்பு எடுக்காது. இல்லைன்னா அது வந்து பிப்பு எடுத்துக்கு. இது நல்ல ஒரு இது குழந்தைகளுக்கு வந்து இது நல்லா பசி எடுக்கும். நம்மளுக்கு வந்து அஜீரண கோளாறுகள் இருக்குது, அதை எல்லாமே வந்து இது வந்து இல்லாமல் தவிர்க்கும். இது வந்து கிடைச்சதுன்னா நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இது க கிராம சைடுகளில் வேலியோரத்துலேயும் இருக்கும். அப்புறம் நம்ம ரோட்டோரத்துக்குள்ளேயும் வச்சு விற்பாங்க. இப்போ எல்லா பக்கமே இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க, விற்கிறாங்க. நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க கிடச்சதுன்னா. நீங்கள் வாரத்தில் ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க. அப்படி முடியலைன்னா மாதத்துக்கு ஒரு ரெண்டு டைமாவது இதை எடுத்துக்கோங்க. இது நல்ல ஒரு பெனிஃபிட்டு. இப்போ நம்ம இதை வணக்கி எடுத்துகிட்டு நம்ம எல்லாமே வணக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம், இது வணக்கட்டும். இது வணக்கி இந்த அளவுக்கு வணக்கி எடுத்துக்கோங்க. வந்து கோல்டு கலரில் வந்திருக்கு. இந்த மாதிரி வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அதே இதில் வந்து நம்ம கடலப்பருப்பு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் நல்லா இதாகட்டும், வறுபடட்டும். வறுபட்டதுக்கப்புறம் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் போட்டுக்கிறேன், கருவேப்பில், வெங்காயம், பூண்டு, புளி ஆட் பண்ணிக்கலாம். வந்து வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையும் தேங்காயும் போட்டு இது பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இது கூடயே நம்ம இந்த பிரண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் வந்து நல்லா வணங்கிட்டு வணங்கிட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. நல்லா வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன், அப்புறம் பத்துலைன்னா போட்டுக்கலாம். அப்புறம் இதை நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வரி அரைச்சா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணிவிட்டு ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.